அடியே இந்தாடி, ஏன்டி என் முகத்தை பார்த்துட்டு இருக்க? ஏதோ பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுன்னு சொன்னேன்ல, அதுக்கு தானே இப்படி மினிக்கிட்டு வந்து நிக்க?
ஆமாம், மினுக்குக்காக அந்த ஆளை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதை வாழ்த்துக்கள் சொல்லுது ஏன் ரெண்டு பேரும் வந்திருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்களுக்கு பிறந்த நாள், அவங்க பேர் Venkatesh. Hi Venkatesh, many more happy birthday. இந்த பொன்னி சரவணாவோட இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணே ஒரு டீ தாங்க. என்ன கடையில் காலங்காத்தில் யாரையும் காணும், இல்லை பேப்பர் பிடிக்கிறதுன்னே ஒரு குரூப் வருமே, என்ன இன்னைக்கு யாரையும் காங்கல? தெரியல தம்பி, பக்கத்து ஊரில் ஏதோ டீ கடை திறந்துருக்குன்னு நேற்று தான் அந்த கலை பையன் சொன்னான். ஒருவேளை அங்கே எல்லாரும் போயிருப்பாளோ என்னமோ, யாருக்கு தெரியும். இல்லாட்டா நீ சொன்னாப்புல காலையிலே நிறைய பேர் வருவா. நம்ம கடையில் காலையில வியாபாரம் நடந்தாப்புல தான் நடந்தாப்புல, அப்புறமா அப்படிதான் காலையில் சாயந்தரம். அப்படியா, பக்கத்து ஊர்லையா டீ கடை வந்திருக்கா? பக்கத்து ஊரில் போய் எப்படின்னே எல்லாரும் டீ குடிப்பாங்க. இங்கே வரக்கூடியவங்க இங்கே தானே வருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவாங்களா இருக்கும் என்னமோ தெரியல தம்பி, வந்தா சரிதான். இந்தாங்க. அப்புறம் தம்பி, அங்கிட்டு ஏதோ இடம் வாங்கியிருக்கீங்க, மார்ஜின் ஃப்ரீ மார்க்கெட்லாம் கட்ட போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே என்ன தம்பி? அது நல்ல மெயின் இடம்ல, யாருக்குமே ஒருத்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்க வாங்கணும்னு, அதான் நீங்கள் வாங்கிட்டீங்களா என்ன? இல்லைண்ணே, வாங்கணும் எல்லாத்துக்கும் ஆசைதான், ரூபா பத்தலை, அதான் பார்த்துட்ருக்கோம். இன்னும் அண்ணனுக்கு கல்யாணம் வேறு இருக்குல்ல. ஆமாம் பத்தியா, இப்போ வீடு வேறு கட்டிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு செலவாகும், கல்யாண செலவு எல்லாம் ஒரு கூடி வந்தால் என்ன செய்ய முடியும்? எல்லாம் கோடீஸ்வரனாலே தாக்கு பிடிக்க முடியாது, எல்லாம் ஒன்றா வந்துச்சுன்னா. சரி தம்பி, முடிஞ்சால் வாங்கி போடுங்க. ஆனால் மெயின் இடம் நாளை பின்ன லட்சக்கணக்கில் போகும். இந்த கருவா பையன் எங்கிட்டு நிற்கியான்? தினமும் இவனுக்கு ஒரு சொல்லையா போச்சு. நம்ம வர நேரம் வந்து நின்றுறது. இவனை முகத்தை பார்க்கறத விட பார்க்காமே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போயிருவோம். இன்னும் இப்படி போகக்கூடாது, இவன் தான் போகணும், நம்ம ஏன் இவனுக்காக போகணும்? என்ன சூடாக ஒரு டீ போடுங்க. பஜ்ஜி கிச்சி ஏதாவது இருக்கா என்ன? என்ன சூடாக ஒரு டீ போடுங்க. பஜ்ஜி கிச்சி வடை ஏதாவது இருக்குதா என்ன?
அட மாமே, இவர் என்ன இங்கிட்டு வந்தாரு? இவர் முகத்திலேயே முழிக்கணும். ஷே, என்ன செய்யலாம்? பேசாம போயிருவோமா என்ன? இல்லை இல்லை, போனா அவரை பார்த்துட்டு போறோம்னு நினச்சிக்கிடுவாரு. அதனால காப்பியை குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டே போவோம். நம்ம தான் மாமே மாமேன்ட்டு இருக்கோம், கொஞ்சமாச்சும் பாசங்கிறது இருக்கா என்ன? தலையை குனிஞ்சமானியே இருக்கார பேப்பரையும் படிச்சுக்கிட்டு. அண்ணே டீ இருந்தாங்க. என்ன உங்க மவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீல்ல, அன்னைக்கு கேட்டீங்கல்ல தரகர் நம்பரு, அவரு நல்ல தரகர் பார்த்துட்டுங்க. துட்டு ரொம்ப ஒன்றும் கேட்க மாட்டாரு, நல்ல நல்ல சம்மந்தமா முடிச்சு கொடுப்பாரு. நல்ல வசதி உள்ள இடமா, நல்ல பையனாட்டு. அதான் நேத்தா அவர் வந்தார், ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல அடிக்கடி வருவாரு டீ குடிக்க, இப்போ ஊர்ல இல்ல போல. அதான் நேத்தையா வந்தான், நம்பர் வாங்கி வச்சிருக்கேன், நீங்க அடிச்சு என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுடுங்க. என்ன தரகர் நம்பரா? ஆ கொடுப்பா, தரகர் நம்பர் தான் எனக்கு தேவை. என்கிட்ட நிறைய நம்பர் இருக்கு, ஆனா அவங்க எல்லாம் நல்லவங்களா இல்ல, எதுக்கு எதையாவது சொல்லுதானுங்க, துட்ட துட்ட புடிங்கிட்டு தான் போறானுங்க. சரி, இது நல்லபடியா முடிஞ்சா உனக்கு ஏதாவது கமிஷன் தாரேன். என்னப்பா, என் மவளுக்கு இந்த ஊர்ல இல்லாத மாப்பிள்ளையா நல்ல பையனா நல்ல மாப்பிள்ளையா பார்க்கணும்.
மாமங்காரனும் அடங்க மாட்டான் போல இருக்க, ஒரு தினுசாதான் வரான்.
கண்ட கண்ட பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து என் பொண்ண பொண்ணு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் கொடுப்பேனா என்ன? என் புள்ள ஒரு இன்ஜினியரோ ஒரு டாக்டரோ ஏன் ஒரு கலெக்டரோ கூட கெட்டுட்டு அதுக்கு எவ்வளவு துட்டுனாலும் நான் செலவழிப்பேன். இது ஆனா அந்த பிச்சைக்கார குடும்பங்கள்ல விழ விட மாட்டேன் ஐயா. என்ன பிச்சைக்கார குடும்பமா சொல்லுவ நீ? இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. நாங்க இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே நீதான். ஊர் சொத்தெல்லாம் புடுங்கி வச்சோம்னா பணக்காரன்னா ஒத்துக்கிட முடியுமா? ஊர்ல இப்படிதான் முக்கா பயக்க திருடிதான் போல இருக்கு. ஊர் முதல்ல கொள்ளையடிச்சிட்டு. ஏனே நீங்க யார சொல்லுவீங்க என்ன பிச்சைக்கார குடும்பம்னு? அப்படி எந்த பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து உங்க பொண்ணை கேட்க வந்தாங்கோ? இவன் வேற தெரிஞ்சு கேட்கானா தெரியாம கேட்கானே தெரிய மாட்டுக்கு. அவனை வேற இலக்கி இலக்கி விட்டுக்கிட்டு. இல்ல இல்ல அதெல்லாம் புரியக்கூடியவங்களுக்கு புரியும்பா. சொல்லுதேன் பொதுவாட்டு பிச்சைக்கார குடும்பங்கள்ல இருந்து வந்தா என் பொண்ணை நான் கொடுப்பேனா என்ன? அவளை மகாராணி மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு ராஜா கையில கொடுப்பேனே தவிர எந்த கிறுக்கு பையன் கையிலையும் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன். இவர் யார சாடாமடையே பேசுறாருன்னு ஒண்ணும் விளங்கலையே. மாமேன்னு பாக்கேன். இல்ல இந்த டீ கடையிலேயே உன் மண்டையை உடைச்சு மாவு கிட்டு போட்டுருவேன். பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. பொன்னிக்கு முகத்துக்காண்டி பாக்கேன் பாரு. என்ன பணக்கார மாப்பிள்ளைய பாக்க? இதே பிச்சைக்காரன்னு சொன்னேன்ல, இதே பிச்சைக்காரனை தான் உன் மொவ கெட்ட போறா. அப்ப உன் முகத்தை கொண்டு எங்க வச்சுக்கிறியா நான் பாத்துக்கேன். என் மக ஒரு டாக்டரையோ இன்ஜினியரையோ கல்யாணம் பண்ணி இந்த ஊர்ல அப்படி வந்து இறங்கணும் கால் வச்சு. அதை பார்த்து இந்த ஊர்ல உள்ள சொந்தக்கார பையன் கண்ணெல்லாம் அவிஞ்சு கீழே விழணும். அப்படி இருக்கணும் என் பொண்ணு. என்ன அப்படி எல்லாம் சொல்லாதீங்கண்ணே. கண்ணே படக்கூடாது முதல்ல. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா வருவா என் பொண்ணு அப்படின்னு சொல்லுங்க. அது கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஊர் பைக்க கண்ணையும் அவங்க கீழே விழணும். அப்படி கேளு. நல்ல செருப்பால் அடிச்சாப்புல. இல்லப்பா இல்ல சொல்லுதேன். என் சொந்தக்கார பையனுக்கெல்லாம் கடுப்பு. நல்லா இருக்கானே, மாடி மேல வீடு போட்டிருக்கானே, எப்ப சரிஞ்சு விடுவான்னு இருக்க. அவ்வளவு லேஸ்ல ஒண்ணும் நான் கீழே விழ மாட்டேப்பா. நல்லா ஓஹோன்னு வாழ்ந்து காணிப்பேன். என் மகளுக்கு எப்படி கல்யாணம் நிற்கும் பாரு. காப்பியை சூட மண்டையில கொடி விட்டுடலான் இருக்கு. எனத்துக்கு எனத்தையா பேசிட்டு காலையில இவன் மூஞ்சிலே இவன் பேச்சையும் கட்டுட்டு அன்னைக்கு காரியம் விளங்கினாப்புலதான். ச்சே, டீயை வச்சுட்டு பேசாம போய் தொலைவோம். நீ என்னனாலும் சாபம் விடு, என்னனாலும் பேசு பாரு. உனக்கு மருமகன் நான் தாண்டி. சரிங்கண்ணே, டீ ஆறுதுல குடிங்க. டீ ஆறுனா பரவாயில்லப்பா. என் பிள்ளைக்கு வாழ்க்கையை ஆர வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எந்த கனவு கொட்டை கட்டினாலும் சரி, கற்பனை கொட்டை கட்டினாலும் சரி, அதெல்லாம் இடிஞ்சு உள்ளதான் போகுது. இன்னும் உடஞ்ச உறவை சேர்த்துடலாம், பணம் காசை பாத்துடலாம்னு இருக்கானுவ சிலவனுங்க. இனி உங்ககிட்ட நின்னா சரிப்படாது. சண்டை வந்தாலும் வந்துடும். அண்ணனுக்கு கல்யாணம் வேற இருக்குது, அது வேற பொறுத்தான் போய் ஆகணும். இல்லைன்னா பொண்ணியும் அத்தையும் விட மாட்டார்ல. பொறுத்தே போவோம். இன்னும் கிட்ட நிக்க வேணாம். நம்ம பொழப்ப பார்த்து நம்ம போவோம். என்னவும் சொல்லிட்டு போட்டும் பைத்தியம். அண்ணே கணக்குல வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து ரூபா தரேன் என்ன? ஆ சரி தம்பி. அப்பாடா, ரொம்ப நாளா பேசணும் பேசணும் இருந்தோம். இன்னைக்குதான் சரியான சந்தர்ப்பம் கிடைச்சு. நல்லா சொல்லி விட்டாச்சு. இனி வருவான் மாமே அத்தை பொண்ணின்ட்டு.
எம்புட்டு மண்ணை தான் வெட்டி எடுக்க? நேற்று தான் அம்புட்டு மண்ணையும் வெட்டி எடுத்து ஒதுக்கி போட்டோம். சே, மழை நை நை நைன்னு பெஞ்சுக்கிட்டே இருக்குது. மழை பெய்யுதுனால மண் வழி வழி போகுது. இதுக்கு என்ன செய்ய? டெய்லி மண்ணை வெட்டிக்கிட்டே நேரத்தை பொழுது கழிக்க முடியுமா? பாவம் அன்னைக்கு வேற உடம்பு முடியலன்னு அண்ணன் சொல்லிச்ச. சரி வேலையை முடிச்சுட்டு போய் பார்க்கணும். இன்னும் நாளைக்கு வேற மண் வெட்டணும் போல இருக்க. டெய்லி மண்ணை வெட்டி வெட்டியே நேரம்லாம் போயிடும் போல இருக்க. இன்னும் வயல் வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. தோப்புல என்ன ஏதுன்னு போய் பார்க்கல. அண்ணனும் என்ன மாதிரி தோப்புக்கு ஒன்றுக்கும் வர மாட்டேங்கான். பாரு, எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. நமக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கா? சே சேன்னு வருது. சரி இங்கிட்டு உக்காருவோம் கொஞ்சம். ராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இங்கிட்டு மண்ணெல்லாம் வெட்டி இறஞ்சிடணும் தூர. இல்லாட்டா சரிப்படாது. நாளைக்கு ஒரு குட்டி எண்ணெய் ஏதாவது கொண்டு வந்து மண் அம்புட்டையும் வாரிடணும்.
அத்தான் என்னத்தான் பொழுது அன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்க? சாயந்தர நேரமாக வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே? சாயந்தரமும் வேலை பார்க்கணுமா என்ன? இப்போதைக்கு இப்படி வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் 5 மணி ஆனால் வீட்டுக்கு வந்துடணும் பார்த்துக்கோ. உறவு பொன்னி பொன்னியாக இருக்க மாட்டா.
அடியே இங்கிட்டு ஏண்டி வந்த? ரொம்ப வாய் காமிக்காத போயிரு.
ஏன் தான் சரவணத்தா எங்கே இருக்கானோ அங்கே தான் பொன்னி இருப்பா. ஒன்றுதான் இன்னைக்கு முழுக்க பார்க்கலையேன்னு நினச்சேன். நல்ல வேலை பார்த்துட்டேன்.
ஆமா, உனக்கு என்ன இந்நேரம் இங்கிட்டு என்ன வேலை? பொட்டை பிள்ளையாட்ட வீட்டில் இருக்க மாட்டேன், அடங்கி சும்மா அங்கிட்டு தெரியுது இங்கிட்டு தெரியுது. சாயந்தர நேரத்தில் அப்படி வரலாமா?
நான் சாயந்தரம் நேரம் வரல தான், மத்தியானம் 4 மணிக்கு வந்தேன் நானும் செல்வியும்.
ஆ சொல்லு சொல்லு. நீயும் செல்வியும் சோளத்தை அவ்வளோ பறிச்சு தின்னுட்டீங்களா? தின்னி பண்டாரங்களா? உங்களுக்கு திங்கிறதுக்கா சோளத்தை வளர்த்து விட்டுருக்கு?
சொல்லதான் விட பேச விடுதியா? நீ ஏன் என்கிட்டயாவது பேசுத? எத்தான் நானும் செல்வியும் 4 மணி போல் வந்தோமா. அவங்க கீரை தோட்டம் அங்கே இருக்குல்ல, அங்கிட்டு தண்ணி நிறைய போய் கீரையெல்லாம் விழுந்துருச்சான். அதான் கிடைச்ச கீரையாவது பிடுங்கிட்டு வருவோம்னு சொல்லி கூப்பிட்டா. சரி அப்படி வருவோமான்னு இருந்தோமா. இருந்து பேசி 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 நேரம் ஆயிடுச்சு. சரி கிளம்புவோமேன்னு பார்க்கையில தான் நீங்கள் இங்கே நிற்க. அதே நீ போடி நான் வரேன்ட்டு இங்கே வந்துட்டேன்.
ஓஹோ, நேற்று சோளம், இன்னைக்கு கீரை, நாளைக்கு என்னதுமா? நல்ல முன்னேற்றம் தான். சீக்கிரம் வீடு போய் சேருடி.
அத்தான் சும்மா வேற கவலையே இருக்காது தான். இந்த சாரி எப்படி இருக்குதா எனக்கு? புடவை நல்லா இருக்காதான்? உனக்காகவே கட்டிட்டு வந்தேன். எங்கே உன்ட்ட காமிக்க முடியாதோன்னு நினச்சேன். நல்ல வேலை உன்னைய பார்த்துட்டேன். எப்படி தான் நல்லா இருக்குதா?
நல்ல காஞ்சனா படத்துல பியாய் கட்டிட்டு வரும்ல சவுப்பு சாரி, அது மாதிரி இருக்கு. பேங்கிட்டு.
ஏன் தான் அந்த புடவை பிடிக்கலையே என்ன? உனக்கு சிகப்பு தானே பிடிக்கும். சின்ன பிள்ளையில சிகப்பு பிடிக்கும்ப, மஞ்சள் பிடிக்கும்ப. அதான் இந்த புடவையை கட்டையில ஒன்று நினச்சிட்டே கட்டினேன். இப்போ என்ன எப்படி சொல்லுத பேய்கின்ட்டு போத்தாங்கிட்டு.
அடியே வீட்டுக்கு போடி எங்கிட்டு. சும்மா அத்தான் நொத்தான்ட்டு சுத்திக்கிட்டு போடி எங்கிட்டு. உங்க அப்பா என்னடான்னா டீ கடையில் நின்றுட்டு பெரிய இவனாட்டம் பேசிக்கிட்டு இருக்கான். இவனாட்டம் என்னவோ நாங்களாம் பிச்சைக்கார குடும்பமா உன்னைய கெட்டதுக்கு சதி பண்ணது போல அவன் பேசிக்கிட்டு இருக்கான். ஒழுங்கா இருந்துக்கிட்ட சொல்லு. மாமே மாமேன்னு மறுவாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு மறுவாதை கடை போறாரோ தெரியல, பாத்துக்கோ.
அத்தான் ஏன் தான் அப்பா என்ன சொல்லுச்சு? டீ கடையில் வச்சு பாத்தியா? பேசினியாத்தா? எங்க அப்பா எதுவும் சொன்னாரா?
ஆ அதான் சொன்னான்னு சொன்னோம்ல, அவன் செவிட்டு காதுல கேட்கலையா என்ன? அவன் அப்பன் டாக்டரும் கலெக்டரும் என்ஜினியரும் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கானா, அவனை தான் நீ கெட்டணுமா? இங்கே உள்ள பிச்சைக்கார குடும்பத்துக்குலாம் கொடுக்க மாட்டானாமா? இந்த நாங்கள் பிச்சைக்காரன் ஆகுறதுக்கு காரணமே யாரு? உன் அப்பையும் தானடி. கொஞ்சமும் நன்றி இல்லை உன் அப்பனுக்கு. வாய் குசாம பேசுதானே இருந்து டீ கடையில். சரி.
அப்படியே பேசினாருங்கப்பா? அப்படிலாம் பேச மாட்டாரே.
ஆ நீ தான் மெச்சிக்கணும் உன் அப்பனை. ஒழுங்கா இருக்க சொல்லு. அந்த சொட்டை மண்டையில இருக்கிற ரெண்டு முடியும் பிச்சு பிடிங்கி எடுத்து போடுவேன் பார்த்துக்கோ. மாமே மாமேன்னு மறுவாதை கொடுத்துட்டு இருக்கேன். உன் முகத்துக்காண்டி அத்தை முகத்துக்காண்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டா நானா இருக்க மாட்டேன். இந்த மாதிரி இல்லை, நான் ஏதோ பணிஞ்சு போயிட்டு இருக்கேன்னா அது உனக்காக மட்டும்தான், புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் தான் எவனும் இல்லாமல் பார்க்கணுமே, அவனை கட்டிட்டு போய் நிம்மதியாக இருக்க வேண்டியது என்னடி? ஏண்டி ஏம்பரத்துலயே அலைஞ்சிட்டு இருக்க?
ஏன் தான் இப்படியெல்லாம் பேசுத? இப்படி நாளா அந்த உசுரை பாதுகாத்து வச்சிருக்குது யாருக்கு? எவனுக்கோ எவனுக்கோவா? உனக்கு தானே தான். ஏன் தான் அப்பா ஏதாவது கோவத்தில் ஏதாவது பேசியிருப்பாரா இருக்கும், அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத.
அடியே வீட்டில் வச்சு பேசுறாருன்னா அது வேற, உங்களுக்குள்ள முடிஞ்சு போகும். சந்தியில வச்சு பேசினான்னு வையேன், நாலு பேர் பார்க்கும்போது என்ன நினைப்பான்? அந்த டீ கடைக்காரன் என் முகத்தையே ஒரு மாதிரி பார்க்கான். அவனுக்கு புரிஞ்சு பேசுறானா புரியாம பேசுறான்னு தெரியல. அவன் வேற பதிலுக்கு எடுத்து எடுத்து கொடுக்கான் அவன் அப்பனுக்கு.
சரி தான், என்ன இருந்தாலும் பெரியவர், அதுவும் இல்லாமல் உனக்கு மாமா மாதிரி அதெல்லாமே பேசாதான். அவங்க ஏதாவது பேசிட்டு போட்டு இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுரு. மதிப்பாக பேசணும் தான் பெரியவங்களை எப்போவுமே. ஏன் தனி வான்னு பேசுற?
ஓஹோ, உங்க அப்பையும் பேசுனதெல்லாம் பெரிய விஷயமாட்டம் உனக்கு தெரியல. நான் அவனை நீ வான்னு பேசுனா உனக்கு பெரிய விஷயமா தெரியல, அப்படிதானடி? போடி எங்கிட்டு. மனுஷன் சத்த நேரம் இருக்கலான்னு பார்த்தா அந்த நேரம் பார்த்து வந்துட்டா. அந்த நேரம் பார்த்து போடி எங்கிட்டு. செல்வி போனால அவ கூட போ வீட்டுக்கு. இங்க என்ன சொல்லி உனக்கு?
அத்தான் கோவப்படாதான். உன்னை ஆசை ஆசையாக பார்க்க ஓடி ஓடி வரேன், சும்மா கோவப்பட்டு இருந்தா எப்படி? சரி உட்காரு, கொஞ்சம் தண்ணி எதுவும் கொண்டு வரட்டுமா?
நீ ஒன்றும் கொண்டு வர வேண்டாம். எங்கள் வயக்காட்டிலே தண்ணி உழுது, வேணா குடிச்சுக்கிடுவோம். இந்த ஐஸ் வைக்கக்கூடிய வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத. அப்ப புத்தி அப்படியே இருக்குது.
அத்தான் சரி கோவப்படாததான். அத்தான் அத்தான் பக்கத்து ஊரில் திருவிழா வருதுல, போமாத்தான். இனி 2 நாள் தான், 2 நாளில் திருவிழா முடிஞ்சிரும் தான். பார்த்தான் போகலாம் பார்த்தான்.
தூரப்படி எங்கிட்டு. மனுஷனை சத்த நேரம் இருக்க விடாம சும்மா அங்கே வா இங்கே வான்ட்டு. உன்ன மாதிரி என்ன வெட்டியாவா இருக்கேன்? அந்த தோப்புல அதை திருடவும், இந்த தோப்புல இதை திருடவும் எனக்கு 1000 சோழி இருக்கு. போடி எங்கிட்டு. சும்மா நொத்தா நொத்தான்னு கிட்ட வந்துக்கிட்டு.
எத்தான் உன்ட்ட கேட்கணும்னு நினச்சேன், துளசிக்கு உடம்பு முடியலையே என்ன?
என்னது துளசியா? அக்கான்னு சொல்லுடி, துளசின்ட்டு அக்கான்னு சொல்லு. உனக்கு அக்கா தானே?
சரி சரி கோவப்படாததான். ஆமாம் ஆமாம், துளசி அக்கா தான். அக்காக்கு காய்ச்சல்னு சொன்னால.
ஆமா, என்னமோ தெரியல. நீ காலையில தான் ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குன்னு அண்ணன் சொல்லுச்சு. அம்மாவும் பூமாரியும் மத்தியானம் பார்க்க போனாங்க. நான் தான் இன்னும் போகல, சாயந்தரம் போகணும். உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது.
அதானே, நீ தான் ஒரு ஆல் இண்டியா ரேடியோ வச்ச.
சரி சரி கோவப்படாதேன். உன்ட்ட அன்பா 2 வார்த்தை பேசலான்னு வந்தானா உனக்கு ஒரே கோவம் தான். பார்த்தாங்க.
இந்தரு, நீ அன்பாவும் பேசாண்டாம் பண்பாவும் பேசாண்டாமா தாயே. நீ வீடு போய் சேரு போ. ஒரே மிதி தான். இங்கே வந்து எதுக்கு எந்தையா பேசிட்டு இருந்தேனா.
ரொம்ப பாத்தியா கோவப்பட்டுக்கிட்டு. சரி, ஏதாவது ஐஸ் வச்சு கோவத்தை குறைக்க முடியுமா பார்ப்போம். அத்தான் கோயில் திருவிழாக்கு போவோம் தான். இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்கெல்லாம் முடிஞ்சிரும். கோயில் திருவிழா தொடங்கி இன்னைக்கு 7 நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டே ரெண்டு நாளில் முடிஞ்சிரும் தான். பார்த்தான் கூட்டிகிட்டு போத்தான்.
போயேண்டி, இம்புட்டு நாள் என்னைய கூட்டிட்டா போனேன், யாரை கூட்டிட்டு போனேன் அவளை கூட்டிட்டு போ. சும்மா நோய் நோயின்ட்டு போனாலும் போய் தொலையவும் மாட்டுக்க. இந்த பாட்டையாவது கேட்போம்.
ஆ எத்தான் தான் அந்த பாட்டு போட்டு தான் சூப்பராக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கே அந்த பாட்டு தான். முறைக்காதத்தான் போடேன் தான், ஏன் தான் சில்லு சில்லுன்னு கோவப்படுதேன்.
பொஞ்சாதியோ பூந்தோரணம், நானும் ரொம்ப சாதாரணம். வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வைப்பா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தான் தவிப்பா. ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல.
ச்சே, என்ன ஒரு பாட்டு! இந்த பாட்டை கேட்டுமா சிலவங்களுக்கு கோவம் தீரலை, ஆசை வரல. ச்சே, பாட்டுனா எப்படி எழுதியிருக்கான் பாட்டு. அப்பாடா சிரிச்சிட்டியா தனி. எப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. உன்னை சிரிக்க வைக்கிறதுக்குள்ள என்னெல்லாம் கதை சொல்ல வேண்டியது இருக்கு.
ஏன்டி நீ இப்படி இருக்க? திட்டுனாலும் இப்படிதான் இருக்க, முறைச்சாலும் இப்படிதான் இருக்க, சிரிச்சாலும் இப்படிதான் இருக்க. உன்னைய ஒன்றும் பண்ணதுக்கும் வழி இல்லை. பொன்னி பொன்னி.
இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கியான் தான். இப்படி சிரிக்கும்போது எம்புட்டு அழகா இருக்கு, மனசுக்கும் எம்புட்டு சந்தோஷமா இருக்கு. அதை விட்டுக்கிட்டு உர்ரு உருன்ட்டு. அத்தான் இப்போ போட்டையே இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்லு பார்ப்போம்.
என்ன அந்த பாட்டில் கொஞ்சம் அதிக நல்லா பார்த்துக்கணும் ராணி மாதிரி அப்படி சொல்லியிருக்கு, அதானே?
அத்தான் நீ சொல்றது என்னமோ சரியா, ஆனால் சொல்கிற விதம் தான் சரியில்லை. அப்படி இல்லை தான், நான் உன்னை நம்பி வர பொஞ்சாதிய ராணி போல தாய் எப்படி பார்த்துக்கிறவே அதை மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் மனசு நோகாமல் நடந்துக்கணும். அதான் தான் அதோட அர்த்தம். என்னையும் நல்லா பார்த்துக்கிறியா தான் காலம் முழுக்க.
சரிம்மா தாயே, எனக்கு பிடிச்ச சோப்பு சாரி கட்டிட்டு வந்திருக்க. சாரி சூப்பராக இருக்க. சாரியே பேசாமல் கெட்டாண்டி டெய்லி நல்லா இருக்கு சாரி உனக்கு தாவணி பாவடையோட.
ஆ நீயே பேசுற, நல்லா இருக்கா தான். சரி சரி, உனக்கு பிடிச்சிருந்தா தாவணியை மாற்றிட்டு சரியாக கட்டிட வேண்டியதான். இப்போ மாதிரி ரசிச்சியே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அத்தான் அத்தான் திருவிழா கூட்டிகிட்டு போறியா தான்? நாளைக்கு போமாத்தான்? ப்ளீஸ் தான் கூட்டிகிட்டு போத்தான் அந்த ஒரு ஆட்டி.
சரி அம்மா சரி, நாளைக்கு தானே கூட்டிட்டு போறேன். இப்படி படுத்து கேட்டா எவன் தான் வேண்டான்னு சொல்லுவான். சரி நாளைக்கு போலானே.